உணவே மருந்து. உணவை கொண்டே உடலை இளமையாகவும் பொலிவாகவும் வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய முன்னோர்களும் பெரியோர்களும் சித்தர்களும் உணவை கொண்டே ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வது எப்படி அப்படிங்கிற நிறைய தத்துவங்களை நமக்கு சொல்லி இருந்தாலும் கூட, செரிமான மண்டல உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த காய் இருக்கிறதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி. அந்த வகையில நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய, பொதுவாகவே எல்லா காலநிலைகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான காய். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டே உடலை இளமையாகவும் பொலிவாகவும் வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, நோயற்ற நிலையிலும் வைத்துக் கொள்ள முடியும். இன்றைக்கு நம்முடைய முன்னோர்களும் பெரியோர்களும் சித்தர்களும் உணவை கொண்டே ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வது எப்படி அப்படிங்கிற நிறைய தத்துவங்களை நமக்கு சொல்லி இருந்தாலும் கூட, கடந்த நூற்றி ஐம்பது வருடங்களாக அந்த விஷயங்கள் நம்முடைய கலாச்சாரத்திலிருந்து மறக்கடிக்கப்பட்டு இருக்கிறதுனாலேயே இன்றைக்கு நோயுற்ற சமூகமாக நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய இரத்த கொதிப்பும் சர்க்கரை நோயும் இதய நோயும் புற்றுநோயும் இதற்கான தீர்வுகள் கிடையாது, ஆனால் வேறு வழி இல்லை, இந்த நோயோடு தான் போராட வேண்டும்ங்கிற ஒரு மனநிலையோடு நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். சர்க்கரை நோய் ஆதி காலத்தில் கிடையாதா? இதய நோய் கிடையாதா? புற்றுநோய் கிடையாதா? இரத்த நோயும் இதய நோயும் கிடையாதான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு ஆயுர்வேதம் நூல்கள்லையும் சித்த மருத்துவ நூல்கள்லையும் இந்த நோயை பற்றிய குறிப்புகள் இருப்பதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனித குலம் பிறந்த நாட்களிலிருந்தே இந்த நோய்கள் நம்மிடையே இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அந்த காலத்தில் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடிந்ததுன்னு கேட்டோம்னா உணவை கொண்டுதான். சிகிச்சை முறைகள் எதாக இருந்தாலுமே உணவை முறையாக புரிந்து அந்த உணவை சமைப்பதில் இருக்கக்கூடிய பாரம்பரிய முறைகளை கடைபிடித்து உணவுகளை நேரம் காலம், அதாவது எந்த மழை குளிர் வெயிற்காலத்தில் நாம் இருக்கிறோம்னு பார்த்து உணவு சாப்பிடுகின்ற நேரத்தில் காட்டக்கூடிய கவனத்தையும் உணவை சாப்பிடும்போது கவனமாக சாப்பிடுகின்ற வழிமுறைகளையும் பின்பற்றினாலே நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த வகையில் நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய, பொதுவாகவே எல்லா காலநிலைகள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு அழகான காய் அவரைக்காய். இன்றைக்கு அவரைக்காயுடைய முழுமையான மருத்துவ குணங்களை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவரைக்காயை விட செரிமான மண்டல உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த காய் இருக்கிறதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி.
வயிறு புண்ணால் அவதிப்படுபவர்கள், வயிறு உப்புசத்தால் அவதிப்படுபவர்கள், குடல் புண்ணால் அவதிப்படுபவர்கள், பெருங்குடல் புண்ணோயின்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், உணவுக்குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய நெஞ்சு எரிச்சல் சார்ந்த நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள்னு நம்ம யாராக இருந்தாலுமே அவரைக்காயை வாரத்திற்கு இரண்டு முறை ஒரு நூறு கிராம் உணவுல வேக வைத்த உணவாக நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது இந்த புண்கள் எல்லாம் வேகமாக, இந்த புண்களுடைய வலிகள், எரிச்சல், தீவிரமாக இருக்கக்கூடிய சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேர் மருந்து மாத்திரைகளை தேடி ஓடுகிறோமே தவிர நம்முடைய சமையலறையில் நம்முடைய இலையில் தான் நமக்கான உண்மையான மருந்து இருக்குன்னு புரிந்து கொள்வது கிடையாது. என்றைக்கு இந்த அவரைக்காயை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை சாப்பிடுகின்ற ஒரு கலாச்சாரமாக நாம் மாற்றுகிறோமோ அன்றைக்கு பாருங்க, வயிறு உப்புசம் சார்ந்த, வயிறு புண் சார்ந்த, குடல் புண் சார்ந்த ஒரு நபரை கூட நாம் சந்திக்க முடியாது. அந்த அளவுக்கு வயிறு புண்ணுக்கு மிகச்சிறந்த உணவு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அவரைக்காயை நாம் சொல்லலாம். இன்றைக்கு சிறுநீரக நோய்களுடைய தாக்கம் நம்முடைய சமூகத்தில் அதிகமாகிவிட்டதை பார்க்கிறோம். சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படுகின்ற எரிச்சல், வயதாகும் போது ஏற்படுகின்ற சிறுநீர் பையில் கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளில் ஏற்படுகின்ற வீக்கம் அல்லது சதை வீக்கம், புராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, சிறுநீர் பை சுருங்கி விரிகின்ற தன்மை குறைந்து சிறுநீர் அதிகமாக பையில் தங்குவதால் ஏற்படுகின்ற தொற்றுக்கள், உடலுடைய அல்லது நம்முடைய கலாச்சார ரீதியாக இருக்கக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற உயர் இரத்த அழுத்தம், இதால் ஏற்படுகின்ற சிறுநீரக செயலிழப்பு, சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற சிறுநீரக செயலிழப்பு வரை இந்த நோய்களுடைய தன்மையை குறைக்க அல்லது இந்த நோய் நமக்கு ஏற்படாமல் தடுக்க சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா அவரைக்காய் தான். இன்று யாரெல்லாம் அவரைக்காயை குறைந்தது வாரம் ஒரு முறை சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்திருக்கிறோமோ நம்ம அனைவருக்குமே சிறுநீரக நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, சர்க்கரை நோயை குணப்படுத்த மிகச்சிறந்த வழி எது அப்படின்னு இன்றைக்கு எல்லா மருத்துவ முறைகளும் சொல்றது என்ன தெரியுமா? நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை உமிழ்நீரோடு மென்று சாப்பிடுகின்ற பழக்கம்தான் இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய ஒரு அழகான வழிமுறை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, குணப்படுத்த சர்க்கரை நோயாளிகள், கட்டுப்பாடற்ற சர்க்கரையோடு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தினசரி உணவோடு ஒரு எழுபத்தைந்து கிராம் அளவுக்கு அவரைக்காயை வேக வைத்த உணவாக நாம் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வரும்போது ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களிலேயே கட்டுப்படாத சர்க்கரை நோய் கட்டுப்பட்டு விடுவதை நாம் பார்க்க முடியும். அவரைக்காயை விட மிகச் சுலபமான ஒரு அருமருந்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நமக்கு கிடைக்குமான்றது கேள்விக்குறிதான். நம்ம எல்லாருக்கும் அவரைக்காய் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அவரைக்காயை எழுபத்தைந்து கிராம் தினசரி உணவில் சேர்க்கின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொள்ளும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கட்டுப்படாத சர்க்கரை நோய் கூட கட்டுப்பட்டு விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஆசை தொப்பை இருக்கக்கூடாது. நான் எல்லா உணவையும் சாப்பிடணும், எந்த உடற்பயிற்சியும் செய்வதற்கு எனக்கு நேரம் கிடையாது, மன அழுத்தம் கூட எனக்கு அதிகம், ஆனாலும் எனக்கு தொப்பை இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கும். அவரைக்காயை தினசரி உணவோடு எழுபத்தைந்து கிராம் நன்றாக மென்று சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்க கொண்டு வாங்களேன். எப்படி சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்கு கட்டுப்படுத்துவதற்கு அவரைக்காயுடைய நார்ச்சத்து மிகப்பெரிய தூண்டுதலாக இருக்கிறதோ, அதே போல உடல் எடை குறைவதற்கும் வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் குறைவதற்கும் பெருங்குடல்ல இருக்கக்கூடிய வாதம் குறைவதற்கும் பெருங்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதற்கும் அவரைக்காய் மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லுவோம். இந்த அவரைக்காயை எழுபத்தைந்து கிராம் வேக வைத்த உணவாக நாம் தொடர்ந்து பயன்படுத்தும் போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உடல் எடை மாற்றம், உடல் எடை கட்டுப்பாடோடு இருப்பது, உடல் எடை குறைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம உடம்புல எந்த அளவுக்கு கல்லீரல் நன்றாக வேலை செய்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் பயம் தேவையில்லை. புற்றுநோய் சார்ந்த ஆராய்ச்சி இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஒரு நாளிதழ், புற்றுநோய் சார்ந்த ஆராய்ச்சிகளை, அந்த ஆராய்ச்சிகளுடைய முடிவுகளை உலகுக்கு எடுத்து சொல்லக்கூடிய மருத்துவ ஒரு நாளிதழ்னு சொல்லலாம். அந்த நாளிதழில் ரொம்ப அழகாக ஒரு கட்டுரை, இந்த ஈரல் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறதோ அது மிகப்பெரிய அளவில் புற்றுநோயை தடுக்கிறது. ஸோ புற்றுநோய் வரக்கூடாதுன்ற ஆசை நம்ம யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ஈரல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவு கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறத பார்க்கணும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஈரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வதற்கு, அதே போல ஈரல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், கொழுப்பு சார்ந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் அவரைக்காயை விட மிகச்சிறந்த உணவு எதுவுமே கிடையாது. யாரெல்லாம் அவரைக்காயை தினசரி உணவிலோ வாரம் இருமுறை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்கிறோமோ, அவரைக்காயை மருந்தாக சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, உணவாக ஒரு ஐம்பது கிராம் தினசரி சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன், நூறு நாட்கள்ல ஈரல் புத்துணர்வு அடைகிறத பார்க்க முடியும். நான் பொதுவாகவே ஒரு ஹண்ட்ரட் டே சேலஞ்சுன்னு சொல்லுவேன். இன்னைக்கு உங்களோட ஈரல் எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்கேன் செஞ்சு பாருங்க. நூறு நாட்கள் தினசரி ஐம்பது கிராம் அவரைக்காயை மதிய உணவுக்கு வேக வைத்த உணவாக சாப்பிடுங்க. நூற்றி ஓராவது நாள் நீங்கள் போய் உங்களோட ஈரலை ஸ்கேன் பண்ணி பாருங்க. உங்களோட ஈரல் மிகப்பெரிய அளவில் புத்துணர்வு அடைந்து போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஈரல் பாதிப்பை மாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவரைக்காயை சொல்லலாம்.
மூட்டு வலிகள், இன்றைக்கு தீராத மூட்டு வலி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. மூட்டு வலிகள் ஏற்படும் போது வலிகளுக்கான மாத்திரைகளை தேடி நாம் ஓடுகிறோமே தவிர யாருமே மூட்டு வலிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய உடல்ல ஏற்படுகின்ற வாதத்துடைய சீற்றத்தை குறைப்பதற்கான முயற்சிகளை முழுமையாக செய்வது கிடையாது. வாதத்தை குறைத்து இந்த வாதம் அதிகமாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பித்தத்துடைய சீற்றத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து தான் அவரைக்காய். அவரைக்காயை உணவாக நாம் சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், குறிப்பாக பெருங்குடல்ல ஏற்படுகின்ற புண்கள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் சார்ந்த நோய்கள், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்கள், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் சார்ந்த நோய்கள்னு சொல்லக்கூடிய மூன்று வகையான பெருங்குடல் நோய்கள். இந்த நோய்கள் ஏற்படும் போது மலம் ஒரு நாளைக்கு பத்து முறை பதினைந்து முறை கழிவது மட்டுமல்ல, மலத்தோடு சேர்ந்து ரத்தம் போவதும் சீழ் போவதும் கடுமையான உளைச்சல் உடலளவிலும் மனதளவிலும் உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். குணப்படுத்த முடியாத குடல் நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸும் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸும் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமும் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த நோயை கட்டுப்படுத்துவது, உணவை கொண்டு கட்டுப்படுத்துவது எப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு அவரைக்காய் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கிறோம். அவரைக்காய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வேக வைத்த உணவாக நம்முடைய உணவில், மதிய உணவில் குறிப்பாக நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது பெருங்குடல்ல தேங்கி கிடக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளாக இருக்கக்கூடிய உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் உடலை விட்டு நீங்குவது மட்டுமல்ல, நம்முடைய கழிவு நீக்கம் முழுமையாக நடைபெறும் போது உடலுடைய ஆரோக்கியமும் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். மூளை நலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் முக்கியம். பிரெயின் ஹெல்த்துங்கிறது இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். முப்பது வயதுல நமக்கு இருக்கக்கூடிய புத்துணர்ச்சி அறுபது வயதில் இருக்குமாங்கிறது சந்தேகம். சராசரி ஆயுட்காலமான எழுபத்தி ரெண்டு வயதை தாண்டிய பிறகு இன்னைக்கு மூளை நலன் குறைந்து போறதுனால மனநோய் போலவே ஏற்படுகின்ற நிறைய நோய்களால் அவதிப்படுபவர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். மறதி நோயின்னு சொல்லக்கூடிய அல்சமியர் நோய், பார்க்கின்சன் நோயின்னு சொல்லக்கூடிய நடுக்குவாத நோயும் நம்மை புரட்டி போட்டு விடுகிறதை பார்க்கிறோம். அந்த வகையில் யாருக்கெல்லாம் எழுபது வயது எண்பது வயதில் என்னோட ஆரோக்கியம் சீராக இருக்கணும், மருந்தற்ற வாழ்க்கை வேணும், தொண்ணூறு வயது நூறு வயது ஆனாலும் என்னுடைய காலில் நான் நடந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கு எனக்கு நல்ல பலன் வேணும், அதற்கான முயற்சியாக நான் என்ன செய்ய வேண்டும் நினைத்தோன்னா அதுக்கு அவரைக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். உடல்ல ஏற்படுகின்ற அலர்ஜி நோயை குறைக்க, முதுகுத்தண்டில் ஏற்படுகின்ற வலிகளை குறைக்க அவரைக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இப்ப யோசிச்சு பாருங்க நேயர்களே, நம்முடைய வீட்டு தோட்டங்கள்ல அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தோட்டத்துல அவரைக்காய் கொடி ஒன்று இருக்கும்.
வீட்டில் அம்மா இருக்கும்போது ஒரு இருபது அவரைக்காயை கொண்டு வந்து நறுக்கி அதை நாம் உண்ணக்கூடிய உணவில் வாரத்திற்கு குறைந்தது இரண்டு முறையாவது கொடுக்கக்கூடிய வழக்கம் நம்முடைய சமூகத்தில் இருந்து வந்தது தான். இன்றைக்கு நாம் அவரைக்காய் சாப்பிடுகின்ற பழக்கமே நம்முடைய குழந்தைகளுக்கு இருக்காங்கிற கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சமையலறையிலிருந்து காணாமல் போய்விட்ட காய்கறிகளில் அவரைக்காய் ஒன்றாக இருக்கிறத பார்க்குறோம். அவரைக்காயை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.